இரண்டாவது என்ன தெரியுமா? iraiyachcham. iraiyachcham மிக முக்கியமான ஒரு அம்சம். தக்வா மிக முக்கியமான அம்சம். எவ்வளவு பெரிய இல்மு கொடுக்கப்பட்டவராக இருந்தாலும் iraiyachcham அவரோடு இல்லை என்று வையுங்கள். மார்க்கத் நுசூஸ்களோடு, குர்ஆன் நுசூஸ் என்றது குர்ஆன் சுன்னாவுடைய வார்த்தைகளோடு அவர் நடந்து கொள்கின்ற முறை நிச்சயமாக ஒரு ஈமானிய முறையாக இருக்காது. காரணம், தக்வா என்பது மிக முக்கியமான அம்சம். இன்றைக்கு நவீன முறையில் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால், ஆய்வுகள், பல்கலைக்கழகங்கள், ரிசர்ச்கள் என்ற பெயரில் அல் பஹ்சுல் மௌதூஇ விளங்கிட்டா என்ற ஒரு செக்ஷன் உருவாக்கிக்கிறாங்க. அது என்ன? உங்களோட கொள்கை, உங்களது உணர்வுகள், உங்களோட மனப்பதிவுகள், இதெல்லாம் அப்படி ஒரு புறம் வைத்து விட்டு ரிசர்ச் பண்றது திறந்த ஆய்வு. என்ன ஆய்வு? திறந்த ஆய்வு. திறந்த ஆய்வுண்டா என்ன? நீங்க டெம்பரரியா என்ன செய்யணும்? குர்ஆன் புனிதம் இல்லை, அது ஒரு புக், நபி ஒரு மனிதர், அரபு பிரதேசத்தில் வளர்ந்த ஒரு மனிதர், அதே போல இறைவன் என்பதெல்லாம் இல்லை, நம் அப்படி ஒரு சைட்ல வச்சுட்டு ரிசர்ச் பண்றது திறந்த ஆய்வாம். இதுக்கு பேர் என்ன? நேர்மை. இதுக்கு பேர் நேர்மை. இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிற இதை சிந்தனை என்ன செய்யும் தெரியுமா? சரிதானே என்ற மாதிரி தான் பேசும். அதான் சிந்தனையுடைய பிரச்சனை. என்ன சொல்லும் தெரியும்? திறந்த ஆய்வு நல்லது தானே, அதுக்கு பிறகு என்ன செய்யறது? ஆதாரங்களை முன் வச்சு உரிய இடத்துக்கு கொண்டு வருவது. பஹ்துல் மௌது என்று ஆரம்பிச்சு இப்ப பஹ்துல் மௌதுயில் என்ன நடக்கும்னு உங்களுக்கு வழங்கப்படுத்துறேன். அதாவது சஹாபாக்களுக்கு மத்தியில் நடந்த யுத்தத்தை எடுத்துக்கோங்க. உஸ்மான் ரதியல்லாஹுடைய பிரச்சனை, அலி ரதியல்லாஹுடைய பிரச்சனை, ஆயிஷா ரதியல்லாஹுடைய பிரச்சனை, நடந்த யுத்தங்கள் எல்லாம் பிரச்சனை எடுத்துக்கோங்க. பஹ்துல் மௌது எழுந்த திறந்த ஆய்வு பண்ணினா என்ன நடக்கும் சொல்லுங்க பாப்போம். ஈமானிய ஒரு சைட்டை எடுத்து வச்சுட்டு ஈமான் எடுத்துடணும். என்ன பண்ணீங்க? திறந்த ஆய்வு பண்றீங்க. நடந்தது சரியா பிழையா, காரணிகள் என்ன, பின்னணிகள் என்ன, தூண்டுதல்கள் என்ன, ரிசால்ட் என்ன என்றால், என்னையும் சாதாரணமாக ஒரு நிறைநிராகரிப்பாளனையும் உயர்ந்த தியாகங்கள் செய்த நபித்தோழர்களையும் ஒரே இடத்துல வச்சு நீங்க ரிசர்ச் பண்ண வேண்டிய கட்டத்துக்கு வருவீங்க. பண்ணுனீங்க என்ன ரிசால்ட்? உஸ்மான் ரதியல்லாஹு தவறு, ஆயிஷா ரலியல்லாஹு தேவையில்லாத வேலை, முஆவியா ரலியல்லாஹு ஆசைப்பட்டார் சொல்லணும் நீங்க. அப்பதான் நீங்க திறந்த ஆய்வு. ஆனால் இந்த திறந்த ஆய்வு என்பது இறையச்சத்துக்கு ஒத்து வருகின்ற ஒரு ஆய்வு அல்ல. காரணம், வஹி இறைவனிடமிருந்து வந்தது என்று நம்பக்கூடிய மக்கள் அல்லாஹு தாலா நபித்தோழர்களை பாராட்டுகின்ற பொழுது உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை தெரிந்து கொண்டுதான் பாராட்டினான். ஜமல் யுத்தத்திலே ஆயிஷா ரதியல்லாஹு அவங்க அதாவது கிளம்பி செல்கின்றதை தெரிந்து கொண்டுதான் ஆயிஷா ரதியல்லாஹு இறைவன் பாராட்டினான். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலையை தெரிந்து கொண்டு, பிரச்சனை என்ன நடக்க போகுதுன்னு தெரிந்து கொண்டுதான் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பாராட்டினான். முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்ய போறான்னு தெரிந்து கொண்டுதான் நபித்தோழர்களை அல்லாஹு தாலா என்ன செய்தான்? பாராட்டினான். இதெல்லாம் என்ன அர்த்தம்? இறைவன் வந்து ஏற்கனவே ஒரு முன்னறிவிப்பு செய்வதை பாராட்டுவதை எல்லாம் பின்னணியாக வைத்துக்கொண்டு நீங்க ரிசர்ச் பண்ணுகிற நேரத்தில் உங்களுக்கு மனசு ஒன்று தடுக்கும். எது? நபித்தோழர்கள் இதை நிச்சயமாக வந்து உலகத்துக்காக செஞ்சிக்க மாட்டாங்க, பதவிக்காக செஞ்சிக்க மாட்டாங்க. என்ன காரணம் நீங்க அப்படி நினைப்பீங்க? அல்லாஹ் பாராட்டிக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டிக்கிறாங்க, எத்தனையோ விஷயங்களை இழந்திக்கிறாங்க. இந்த பின்னணியோடு ரிசர்ச் பண்ணக்குள்ள ஏற்படுற ரிசல்ட் என்னது வேற, புரிஞ்சுக்கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 திருமணம் முடித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை 6 வயதில் திருமணம் முடித்தார்கள். பலவிதமான பெண்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தார்கள். தொழுகையும் பெண்களும் எனக்கு விருப்பமாக்கப்பட்டிருக்கிறது என்று நினைத்தார்கள். இதையெல்லாம் சேர்த்து பஹ்துல் மௌதூ பண்ணினா என்ன? திறந்த ஆய்வு எப்படி இருக்கும்? மறந்த ஆய்வா தான் என்ன செய்யும், அது வந்து முடியும். திறந்த ஆய்வு பண்றாங்க, வழங்கிட்டா திறந்த ஆய்வு பண்றாங்க. ஆனால் ஒரு முஃமின் தொழுகையும் பெண்ணும் எனக்கு கண்குளிர்ச்சியாக்கப்பட்டிருக்கிற ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு காரணம் என்ன? புதைக்கப்படுகின்ற ஒரு சமுதாயத்தில் பெண்களை உயர்த்தி காட்ட வேண்டும் என்பதற்காகவும் அவருடைய அந்தஸ்தை சொல்லுவதற்காகவும் இந்த உலகத்தில் எனக்கு தொழுகையும் எப்படி ஒரு கண்குளிர்ச்சியாக இருக்கு, இந்த பெண்களும் என்னது கண்குளிர்ச்சியானவர்கள். அல்லாஹு தாலா வந்து எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களை நெருக்கமானவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கிறார் என்று சொன்ன இதற்கு தான். புதைக்கப்படுகின்ற ஒரு சமுதாயத்தில் வச்சு என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு இதை சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். iraiyachcham ஆய்வுக்கு மிக முக்கியம், தீர்ப்பு சொல்வதற்கு மிக முக்கியம், ஈமானுடைய பதிலுக்கு மிக முக்கியம். iraiyachcham என்பதை எப்படி புரிந்து கொள்வது? அது iraiyachcham முக்கியம் என்பதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, பிரச்சனை அதல்ல. iraiyachcham உள்ளவர் என்பதை எப்படி புரிந்து கொள்வது? மனிதன் என்றால் எல்லாரும் தவறு செய்யக்கூடியவர். தப்புக்களை வைத்து எவருடைய தீர்ப்பையும் எடுக்கக்கூடாதுன்றா உலகத்துல யாருடைய தவறை என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. அதாவது இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் சொல்கிறார்கள், லவ்லம் யஇதில் ஆசீன மன் ஹுவ முத்னிபு ஃபமை யஅதில் ஆசீன பஅத முஹம்மதி. பாவம் செய்தவர்கள் தான் பாவிகளுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று இல்லை என்றால் முகம்மதுக்கு பின்னால் யாரும் யாருக்கும் உபதேசம் செய்திருக்க முடியாது. ஏன்? எல்லோருமே பாவம் செய்தவர்கள் தான். பாவம் செய்யாதவர்கள் தான் உபதேசம் செய்ய வேண்டும் என்றிருந்தால் முகமதுக்கு பின்னால் யாரும் யாருக்கும் உபதேசம் செய்திருக்க முடியாது. ஆனால் இஸ்லாம் எங்களுக்கு சில வெளிப்படையான அடையாளங்கள் வைத்திருக்கின்ற ஒரு மனிதர் iraiyachcham உள்ளவரா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு வெளிப்படையான அடையாளம் அது என்ன? உலமாக்களிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய தஸ்கியா மிக முக்கியமான ஒரு அம்சம் சகோதரர்களே. அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் என்ன செய்வார்? அதாவது அவர்களுக்கு வேத யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தையும் குர்ஆனையும் கற்றுக் கொடுப்பார். அடுத்து என்ன செய்வார்? வயுஸக்கீஹிம், அவர்களை தஸ்கியா செய்வார். அவர்களை தஸ்கியா செய்வார். அது என்ன தஸ்கியா செய்வார் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதாவது வேதத்தையும் கற்றுக் கொடுப்பார், ஹிக்மத்தையும் கற்றுக் கொடுப்பார், தஸ்கியா செய்வார் என்று சொன்னால் அவரோடு பழகுவதனால், அவரோடு நாங்கள் நெருங்கி இருப்பதனால், அவரோடு போவதனால், அவரோடு வருவதனால் எமது இபாதத்துடைய நிலை அதிகரிக்கும். பாவங்களை பற்றிய அச்சம் எமக்கு குறையும். நாங்கள் ஹராமை விட்டு தூரமாகுவோம். தொழ வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படும். பொய் பேசுவதற்கு பயப்படுவோம் என்ற நிலை எந்த ஆலிமிடமிருந்து வெளிப்படுகிறதோ, அவர் என்ன செய்வார்? நிச்சயமாக ஒரு iraiyachcham உள்ள மனிதராக இருப்பார். அவர்கிட்ட இல்மு இருக்கான்னு மட்டும்தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கும். எவர்கிட்ட போற நேரத்துல எல்லாரும் அப்படித்தான் என்று சொல்லி நம்மளுக்கு பாடல் கேட்க ஆசை வருகிறதோ, சினிமா பார்ப்பதெல்லாம் ஒரு சிம்பிள் விஷயம் என்கின்ற நிலை உங்களுக்கு வருகிறதோ, தொழுகையெல்லாம் நிறைய என்ன செய்யலாம் விட்டு விடலாம் என்கின்ற உணர்வு உங்களுக்கு வருகிறதோ, நிச்சயமாக அவர்களிடத்திலிருந்து என்ன செய்ய முடியாது, நல்ல மார்க்க அணுகுமுறையை இல்மு இருந்தாலும் எதிர்பார்க்க முடியாது. காரணம், எல்லா விஷயங்களிலும் பேணுதல் இல்லை என்று சொன்னால், iraiyachcham இல்லை என்றால் குர்ஆன் சுன்னாவை எப்படி அணுகுவார்கள்? அதுக்கு ஏற்பாடு போல் அணுகுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு ஆலிம் iraiyachcham உள்ளவனா இல்லையா என்பதை மனதை தோண்டி நம்மளால் பார்க்க முடியாது. விமர்சிக்கப்பட்டவர் இறைவனிடத்திலே ஒரு நல்ல மனிதராக இருப்பார், பாராட்டுக்குரியவர் இறைவனிடத்திலே என்னது ஒரு கெட்டவராக இருப்பார். ஆனால் இஸ்லாம் எங்களுக்கு வெளிப்படையான சில அடையாளங்களை வைத்திருக்கிறது. நல்ல மனிதர், பேணுதலானவர் என்பதற்கான சில அடையாளங்களை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறது. அதனால் iraiyachcham என்பது, தக்வா என்பது மிக பிரதானமான அம்சம் குர்ஆனையும் சுன்னாவையும் அணுகுகின்ற நேரத்தில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இது மிக பிரதானமான அம்சம். இரண்டாவது அம்சம்.